ஹே மச்சி, நான் சொன்னது இந்த வீடு தான்டா. இந்த வீட்டில் தான் அந்த பூதம் இருக்குது. அந்த பூதத்தோட பேர் என்ன தெரியுமா? சீனி. அந்த பூதம் ஒரு கண்ணாடி குண்டுலேருந்து வெளியே வருமா. அந்த பூதம் கேட்கறதெல்லாம் தருமா, அப்படிதான் சொல்லியிருக்காங்க. அதனால தான் அந்த பூதத்தை இன்னைக்கு திருடிட்டு போலான்னு வந்திருக்கிறோம். மாப்பிள்ள, நம்ம இந்த இடத்த விட்டு போகக்கூடாது. இந்த வீடு பேய் வீடு, அதனால அந்த பசங்க இந்த பக்கத்து வரமாட்டாங்க. நம்ம இந்த இடத்துல இருந்து ஒளிஞ்சிருந்து அந்த பூதத்தை எப்படியாவது இன்னைக்கு கடத்திட்டு போயிடணும். அந்த பூதம் சொல்றதெல்லாம் வருமாமே, அதனால கடத்திட்டு போயிட்டு நிறைய பணம் கேட்கலாம், நிறைய நிறைய சம்பாதிக்கலாம். அந்த பூதத்தை விற்றா பல கோடி வரும். மாப்பிள்ளை, நீ கவலைப்படாத மாப்பிள்ளை, நீ அந்த இடத்துலயே நில்லு. நான் அந்த வீட்டை வாட்ச் அவுட்டுக்குனே தான் இருக்கிறேன். அந்த பசங்க வெளியில வரும், எப்படி அந்த பூதத்தை கொண்டு வருங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த பசங்களை அடிச்சு போட்டு பூதத்தை தூக்கிட்டு போயிடலாம்.
டேய் முகினே, இன்னைக்காவது அந்த சீனியை வர வைடா. இன்னைக்கு எதனா டாய் சீஸ் வாங்கி விளையாடலாம்டா.
டேய் முகினே, சீக்கிரமா சீனிய வர வைடா. இன்னைக்கு சீனி வந்ததுக்கு அப்புறம் அதுகிட்ட வண்டியெல்லாம் நிறைய கேட்டு நம்ம ஜாலியா வச்சு ஓட்டலாம்டா.
சரி சரி இருங்க, அவசரப்படாதீங்க. சீனியை வர வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அந்த கண்ணாடி பாட்டிலை எடுக்கணும். அந்த அதிசய பாட்டிலை நான் அந்த புதருக்குள்ளே தான் ஒளிச்சு வச்சிருக்கிறேன். பார்த்தீங்களா, வீட்டுக்குள்ளே வச்சு அம்மா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த புதருக்குள்ளே தான் ஒளிச்சு வச்சிருந்தேன். இப்போ இந்த கண்ணாடி பாட்டிலை தேய்ச்சோன்னு வச்சுக்கோ, சீனி வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு கேட்குறதெல்லாம் தரும். ஜாலி தான் இன்னைக்கு.
ஹே மச்சி, பாத்தியா இல்லையா? அந்த பசங்க இந்த பக்கத்துல உள்ள புதர்ல தாண்டா ஒளிச்சு வச்சிருக்குதுங்க. அந்த கண்ணாடி பாட்டில நம்ம தூக்கிட்டாலே ஆட்டோமேட்டிக்கா சீனி வந்துடும். அவசரப்படாதடா, இரு, கொஞ்சம் பொறுமையா இரு. அந்த பசங்க எப்படி சீனியை வர வைக்குதுன்னு பார்க்கலாம், வெயிட் பண்ண. சரி மாமே, நீ ஒன்றும் கவலைப்படாத. நான் அந்த பசங்க மேல ஃபுல் ஃபோக்கஸ் வச்சு வாட்ச் அவுட்டுக்குனே இருக்கிறேன். நீ கவலையப்படாத, மாட்டிப்பாங்க.
அடடே, சீக்கிரமா பாட்டில் எடுத்து வந்துட்டீங்க போல இன்னைக்கு. சரி சரி, சீக்கிரமா தேய்ங்க. நானே இன்னைக்கு ஒரு பொருள் கேட்கணும்.
என்ன ஓவியா, இவ்வளோ நேரம் ஆளே காணோம். அதிசய பாட்டிலை எடுத்துட்டு வந்தவொன்னே ஒடியாந்துட்டேன். சரி சரி இரு தேய்க்கிறேன். கையெல்லாம் ஹார்டாக இருக்குது, இரு நல்லா தேய்க்கணும் போலயே. சீனி அங்கிள், சீனி அங்கிள் வாங்க, சீனி அங்கிள், சீனி அங்கிள் வாங்க. அச்சோ அச்சோ, ஆடுது இந்த இடம்லாம், ஆடுது இந்த இடம்லாம் ஆடுது.
என்னை வர வச்சது யாரு? என்னை வர வச்சது யாரு? பசங்களா, என்னை வர வச்சது யாரு? நீங்கள் தான் வர வச்சிங்களா? சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
நேத்து தான் நாங்க தெரியாம கேட்டு பாம்புலாம் வந்து எங்களை கடிக்க வந்துச்சு, டைனோசர் கடிக்க வந்துச்சு, பணம்லாம் கேட்டு ஒண்ணுமே நாங்க செலவு பண்ணல தெரியுமா? எல்லாமே மறைஞ்சு போச்சு அங்கிள். இன்னைக்காச்சும் வண்டி தாங்க அங்கிள்.
நேரத்துலேருந்து எனக்கு பயமா இருக்கு. எனக்கு இப்போதைக்கு எதுவுமே வேணாம், நான் அப்புறம் பார்த்துக்கிறேன். சீனி அங்கிள், எனக்கு பெரிய ஜேசிபி வேணும், பெரிய ஜேசிபி.
எனக்கு ஸ்பீடா போற ரேஸ் கார் வேணும்.
கவலைப்படாதீங்க பசங்களா, உங்களுக்கு தேவையானது எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்து சேரும். அடடடா மச்சி, பாத்தியா இல்லையா? அந்த அதிசய பாட்டில் அந்த பையன் தடவுன உடனே சீனி வந்து அப்படியே வெளியே வந்துச்சு. இப்போ அந்த பசங்க லைனா ஆர்டர் சொல்றாங்க. சரி வா போலாம், போய் அந்த சீனியை அடிச்சு போட்டு கட்டி தூக்கிட்டு வந்துடலாம். சீக்கிரமா வா.
பசங்களா, நீங்கள் கேட்ட டிராக்டரு, அப்புறம் நீங்கள் கேட்ட ஜேசிபி, அப்புறம் ஒரு பொண்ணு, அப்புறம் நீங்கள் கேட்ட பெரிய ரேஸ் கார். பாப்பா, நீ தானே கேட்ட, இது ஆஃப் ரோடு ரேஸ் கார், ரொம்ப செம்மையாக ஸ்பீடாக போகும். உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் நான் வர வச்சிட்டேன். வேறு எதனா வேணும்னா ரொம்ப சீக்கிரமாக சொல்லிடுங்க.
ஐயோ அங்கிள், எல்லா காரும் வந்துருச்சு, சூப்பரா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
டேய் மச்சி, அந்த பசங்க கேட்டது எல்லாத்தையுமே அந்த பூதம் இறக்கி கொடுத்துருச்சுடா. அந்த பூதத்தை சீக்கிரம் கடத்துடா, நிறைய பணம் கேட்கலாம், கடத்துடா. மாப்பிள்ளை அந்த செயினை எடுத்துட்டு சீக்கிரமா வா.
ஐயோ, எனக்கு பிடிச்ச கார் ரொம்ப சூப்பரா இருக்கு.
அங்கிள் நீங்க சொன்ன மாதிரியே ஜேசிபி கொடுத்துட்டீங்க, செம்மையா இருக்கு.
அங்கிள், எனக்கு இந்த ரேஸ் கார் ரொம்ப பிடிச்சிருக்கு அங்கிள். எனக்கு பிடிச்ச மாதிரி கிரீன் கலர் கொடுத்திருக்கீங்க.
பசங்களா பசங்களா, இந்த இடம் சேஃப்டி இல்லாத மாதிரி எனக்கு தெரியுது. இந்த இடத்த விட்டு போயிடலாம்.
<laughs> இந்த இடத்த விட்டு போறதுக்கு தான் நாங்கள் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோமா. உங்களை கடத்திட்டு போக தான் நாங்கள் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். உங்களை கடத்திட்டு போயிட்டு நிறைய பணம் சம்பாதிக்க போறோம். <laughs> மாப்பிள்ளை இந்த பொடி பிள்ளைங்களை பார்த்துக்கோ மாப்பிள்ளை, நான் அந்த சீனியை கட்டி இழுத்துன்னு வரேன். ஏய் சீனி, ஏய் வா, ஏய் சொல்றது கேளு, ஏய் என்ன அடம் முடிக்காதா, ஏய் சொல்றது கேளு, அடம் முடிக்காத, நீ அடம் முடிச்சியாக உன்னை அடிச்சு போட்டுருவேன்.
என்னை விடு, என்னை விடு, என்னை விடு.
அடே பம்பரக்கா மண்டியா, உட்றா உட்றா, நான் தான் கஷ்டப்பட்டு வர வச்சேன், உட்றா. எங்க பூத அங்கிள் சீனி அங்கிளை உட்றா, உன்னை கடிக்கிறேன்னா எல்லாரும் பட்டு வர உன் டிக்கியை கடிக்கிறேன்டா.
டேய் பொடி பையில, என்னாலேயே கடிக்கிறியா? உன்னை என்ன பண்றேன் பாடுறா. இதே இடத்துல உங்க எல்லாரும் எட்டு மிதிக்கிறான். இந்தா வாங்கிக்கோ, இந்தா வாங்கிக்கோ. நான் யார் தெரியுமா? நான் கராத்தா கும்ஃபுலையோ black belt, yellow belt, green belt, எல்லா பெல்ட்டும் வாங்கினாலும் என்கிட்ட யாரும் தப்பிக்க முடியாது.
ஆமா, ஐயோ வலிக்குது.
ஒரே அடியில நீங்க கீழே விழுந்துருவீங்க.
அங்கிள், நான் உங்களை சும்மா விட மாட்டேன். என்னைய நீங்க மிதிச்சிட்டீங்களா? இருங்க, உங்களை பாத்துக்கிறேன்.
கொஞ்ச நேரம் அமைதி இரு, நம்ம பேசிக்கிட்டே இருந்தா வேலைக்கே ஆகுது, நம்ம எப்படியாவது காப்பாத்தி ஆகணும். ஐயோ என்னால எந்திரிக்க முடியலையே, என்னால எந்திரிக்க முடியல, என் கால் நல்லா மிதிச்சிட்டாங்க.
ஏய் பூதமே, ஒழுங்கா அமைதியாக ரெஸ்பான்ஸ் பண்ணு. நான் உன்னை கட்டி இந்த இடத்த விட்டு தூக்கிட்டு போயிட்டு உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன். நான் கேட்கறத மட்டும் நீ கொடுத்துரு, உன்னை நான் அப்படி அமைதியாக விட்டுறேன்.
வேணாம், நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. நீங்கள் பண்ணுறது உங்களுக்கே பெரிய பிரச்சனையாக முடிஞ்சிடும். நான் வேணாம் சொல்கிறத கேளுங்க. நீங்கள் பண்ணுறது உங்களுக்கே பெரிய பிரச்சனையாக போய் முடிய போகுது. சொல்கிறத கேளுங்க, என்னை அவுத்து விடுங்க, இந்த இடத்த விட்டு போவிடுங்க.
ஏய் மாப்பிள்ள, இந்த பூதம் கிடக்குது, சும்மா உளறின்னு இருக்குது, நம்ம பார்த்துக்கலாம். மாமே அது சும்மா பயன்படுத்துறதுக்காக ஏதோ பேசின்னு இருக்கு மாமே, நம்ம அதை பற்றிலாம் கவலைப்படவே தேவையில்லை. நான் நல்லா கட்டிட்டு அந்த இடத்த விட்டு அவர் தப்பிக்கவே முடியாது. இப்போ பாரு எப்படி செயின் போட்டு கட்டியிருக்கேன் பார்த்தியா? நான் கட்டு கட்டுறதுல கில்லாடி.
என்னை விடுங்கடா, சொல்கிறத கேளுங்க, என்னை விடுங்க, என்னை விடுங்கடா.
அச்சோ, அந்த பூதங்களை எப்படி காப்பாத்துறது? எனக்கு ஒரு ஐடியா தோணுது, எனக்கு ஒரு ஐடியா தோணுது. மறுபடியும் இந்த அற்புத விளக்கை தேய்ச்சமாக்க உள்ளேருந்து எதனா வரும்ல? கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும். நான் தேய்க்கிறேன், நான் தேய்க்கிறேன். எதனா வா, எதனா வா, எதனா வா. எங்கள் அங்கிளை காப்பாற்ற எதனா வா, சீக்கிரமா வா,
மாமே, இந்த பையன் என்ன லூசு மாதிரி பண்ணின்னு இருக்கிறான். இதனால நம்மளுக்கு என்ன ஒரு லாபமும் கிடையாது.
எதனா வா, எதனா வா. இந்த பாட்டில இருந்து எதனா வா, சீக்கிரமா வந்து எங்க பூதங்களை காப்பாத்து ப்ளீஸ். எதனா வா வா வா, வந்துருச்சு வந்துருச்சு. ஐயோ, பூதத்துக்கு பதிலாக மிகப்பெரிய ஒரு காட்டேரி வந்திருக்குது. ஐயோ.
இந்த பாட்டில தடவி என்னை வர வச்சது யாரு? உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, சீக்கிரமா சொல்லுங்க, நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன்.
பேயண்டி, நீங்க தானே வந்தீங்க, நான் தான் தடவுனேன். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே இந்த பாட்டிலுக்குள்ளேருந்து சீனி பூத அங்கிள் வந்தாங்க. அந்த பூதத்தை கட்டி போட்டு கடத்திட்டு போறதுக்கு ஒரு அங்கிள் வந்துட்டாங்க. அவங்கள காப்பாற்றணும் ப்ளீஸ்.
ஏய் மாப்பிள்ளை, ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய், அதையும் சேர்த்து கடத்துடா, நம்மளுக்கு நிறைய காசு சம்பாதிக்கலாம்.
என்னது, என்ன கடத்த போறீங்களா? ஓஹோ, நீங்க தான் இந்த சீனியை கடத்த வந்தீங்களா? உங்க என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். உங்க என்ன பண்றேன்னு பாருங்க.
ஏய் சொல்றதுக்கு, ஓ my காட்.
பிஷால்!
ஏய் மச்சி, இந்த பேய் பயங்கரமா அடிக்குதுடா. ஓ மச்சான் நீ போ. ஆய் சொல்றது கேளு. ஆய் சொல்றது கேளு. நான் கராத்தா கும்புலாம் கத்துக்கிட்டேன். ஆய் வேணாம், உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் இப்ப பார்த்துக்கிட்டே இரு. என்னை பத்தி உனக்கு தெரியாத, நான் கராத்தா கும்பா. ஏ மச்சி, அந்த பேய் பயங்கரமா அடிக்குது, என்னால எந்திரிக்கவே முடியல. அந்த பேய் பயங்கரமா அடிக்குது. இந்த இடத்த விட்டு எப்படியோ தப்பிச்சு போறதா நம்மளுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த வந்த வேலையை முடிக்காம போக மாட்டான் இந்த கோட்டை சாமி. இந்த பேயோட தலைமுடியை பிடிச்சி சுத்து சுத்துன்னு சுத்தி இதே இடத்துல அப்படியே அடிக்கிற மாதிரி. Oh my God, oh no, இந்த பேய் கராத்தனா கத்துச்சா. நோ, உன்னை சும்மா விட மாட்டேன் பேயே.
என் கிட்ட மோதன எவனும் நடந்து போனதா சரித்திரமே இல்லை, தவந்து தான் போகணும். இவனை சும்மா விட மாட்டேன்.
ஆமா ஏ மச்சி, அந்த பேய் பயங்கரமா அடிக்குதுடா. இந்த இடத்த விட்டு நம்ம எஸ்கேப் ஆகுறது தானே நல்லது. இல்லைன்னா நம்மளை இதே இடத்துல குப்பவணி மாதிரி அள்ளி போட்டு உடச்சிட்டு போயிடுவாங்க. என்னால் நடக்கவே முடியல, என்னோட கால் பயங்கரமா வலிக்குதுடா.
நான் தான் சொன்னனே தம்பி அப்பவே, என்னை ஒழுங்கா மரியாதை விட்டுருங்க விட்டுருங்க, ஆபத்து உங்களுக்கு தான்னு கேட்டிங்களா? என்னை யாராலையும் கடத்த முடியாது. <laughs> என்னை இந்த மாதிரி பல தடவை கடத்த முயற்சி பண்ணி அவங்க தோற்று போனதான் மிச்சம்.
நான் வந்த வேலை முடிஞ்சிச்சு எஜமானே, நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
பசங்களா, இதுக்கு மேலே நான் இந்த இடத்துல இருந்தால் எனக்கு சேஃப்டி கிடையாது. அதனால் நானும் உத்தரவு வாங்கிக்கிறேன். நான் கிளம்புறேன் பசங்களா.
டேய் மச்சி, அந்த பூதமும் போயிருச்சுடா, எல்லாமே போயிட்டாங்க. நம்ம இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகிறதா நல்லது. இல்லைன்னா போலீஸ் கிலீஸ் வந்துச்சாக்கா நம்மளை தூக்கி போட்டு துவ துவன்னு துவைச்சிருவானுங்க. வாடா ஓடிடலாம், சீக்கிரமா வா, தவண்டு தவண்டாவது ஓடிடலாம்.
நல்ல வேளை ஒரு வழியா இந்த மந்திர விளக்கை தேய்ச்சி அந்த பூதத்தை வர வச்சாச்சு. இல்லைன்னா நம்ம சீனியை கடத்திட்டு போயிருப்பாங்க. என்ன பண்றது?